ஆசீர்வதிக்கப்பட்ட மரியா டெல் கார்மென் ரெண்டில்ஸ் மார்டினெஸ். அன்னை கார்மென் என்றும் அழைக்கப்படும் ஆசீர்வதிக்கப்பட்ட மரியா டெல் கார்மென் ரெண்டில்ஸ் மார்டினெஸ் ஒரு பக்தியுள்ள வெனிசுலா கன்னியாஸ்திரி ஆவார். அவருடைய வாழ்க்கை அசைக்க முடியாத நம்பிக்கை, தன்னலமற்ற சேவை மற்றும் கடவுள் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையின் மீது ஆழ்ந்த பக்தி ஆகியவற்றால் வகைப்படுத்தப்பட்டது. ஆகஸ்ட் 11, 1903 இல் வெனிசுலாவின் லாஸ் டெக்ஸில் பிறந்த அவர், கல்வி, சுகாதாரம் மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலின் மூலம் மற்றவர்களுக்கு, குறிப்பாக ஏழைகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு சேவை செய்ய தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். புனிதத்துவத்தை நோக்கிய அவரது பயணம் ஒரு வலுவான மத வளர்ப்பு மற்றும் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதற்கான விருப்பத்தால் குறிக்கப்பட்ட குழந்தை பருவத்துடன் தொடங்கியது. சிறுவயதிலிருந்தே மரியா டெல் கார்மென் கடவுள் மீது ஆழ்ந்த அன்பையும் தேவைப்படுபவர்களுக்கு சேவை செய்வதில் அர்ப்பணிப்பையும் காட்டினார். அவர் 1927 இல் இரட்சகரின் சகோதரிகளின் நிறுவனத்தில் சேர்ந்தார். அங்கு அவர் மரியா கார்மென் என்ற மதப் பெயரை பெற்றார். இந்த மத சபையின் உறுப்பினராக அவர் கத்தோலிக்க நம்பிக்கையின் அடிப்படை கொள்கைகளை உள்ளடக்கிய வறுமை, கற்பு மற்றும் கீழ்ப்படிதல் ஆகியவற்றின் வாழ்க்கையை தழுவினார். அவரது வாழ்நாள் முழுவதும் அன்னை கார்மென் குறிப்பிடத்தக்க பணிவையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தினார். எப்போதும் மற்றவர்களின் தேவைகளை தனது சொந்த தேவைகளுக்கு முன் வைத்தார். அவர் இளம் பெண்களின் கல்விக்காக தன்னை அர்ப்பணித்தார். அறிவின் மாற்றும் சக்தி மற்றும் அறிவுசார் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை வழங்குவதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தார். ஒரு ஆசிரியராகவும் நிர்வாகியாகவும் வெனிசுலா முழுவதும் பள்ளிகள் மற்றும் கல்வி திட்டங்களை நிறுவுவதில் முக்கிய பங்கு வகித்தார். எண்ணற்ற தனிநபர்கள் தங்களுக்கும் தங்கள் சமூகங்களுக்கும் சிறந்த எதிர்காலத்தை தொடர அதிகாரம் அளித்தார். கல்வியில் தனது பணிக்கு கூடுதலாக அன்னை கார்மென் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் துன்பப்படுபவர்களுக்கும் சேவை செய்வதில் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் இருந்தார். அவர் மருத்துவமனைகள், கிளினிக்குகள் மற்றும் மருந்தகங்கள் உட்பட பல சுகாதார முன்முயற்சிகளை நிறுவி மேற்பார்வையிட்டார். இது தேவைப்படுபவர்களுக்கு அவர்களின் பணம் செலுத்தும் திறனை பொருட்படுத்தாமல் அத்தியாவசிய மருத்துவ சேவைகளை வழங்கியது. ஏழைகளின் துன்பத்தை போக்க அவளது அயராத முயற்சிகள் அவளுக்கு பரவலான பாராட்டுகளையும் மரியாதையையும் பெற்றது. அத்துடன் ஏழைகளின் தாய் என்ற புனைப்பெயரையும் பெற்றது. அன்னை கார்மெனின் வாழ்க்கை ஆழ்ந்த ஆன்மீக உணர்வு மற்றும் கடவுளுடனான தனிப்பட்ட உறவு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்பட்டது. அவள் பிரார்த்தனை மற்றும் சிந்தனைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாள். துன்பங்களை எதிர்கொண்டாலும் அவளுடைய நம்பிக்கையில் ஆறுதலையும் வலிமையையும் கண்டாள்.
தெய்வீக அருட்கொடையின் மீதான அவளது அசைக்க முடியாத நம்பிக்கையும், கடவுளுடைய சித்தத்திற்கு தன்னை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கும் அவளது விருப்பமும் அவளை அறிந்த அனைவருக்கும் உத்வேகமாக அமைந்தது. நோய் மற்றும் அரசியல் கொந்தளிப்பு காலங்கள் உட்பட அவரது வாழ்நாள் முழுவதும் பல சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்ட போதிலும், அன்னை கார்மென் கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் சேவை செய்வதில் உறுதியுடன் இருந்தார். அவளுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையும் துன்பங்களை எதிர்கொள்வதில் தாங்கும் தன்மையும் தெய்வீக கிருபையின் ஆற்றலுக்கும் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் வாழ்க்கையின் மாற்றும் ஆற்றலுக்கும் சான்றாக அமைந்தது. அன்னை கார்மனின் அசாதாரணமான புனிதம் மற்றும் நல்லொழுக்கம் கவனிக்கப்படாமல் போகவில்லை. மேலும் 1989இல் கத்தோலிக்க திருச்சபையால் அவர் வணக்கத்திற்குரியவர் என்று அறிவிக்கப்பட்டார். அவரது வீர நற்பண்புகளையும் அவரது வாழ்க்கையின் புனிதத்தையும் அங்கீகரித்தார். அவரது பட்டமளிப்பு செயல்முறை தொடர்ந்து முன்னேறி, ஏப்ரல் 16, 2022 அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் ஆசிர்வதிக்கப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டபோது அவரது பட்டமளிப்பு விழாவில் முடிவடைந்தது. அன்னை கார்மென் பட்டம் பெறுவது கத்தோலிக்க திருச்சபைக்கு மட்டுமல்ல, வெனிசுலா மற்றும் அதற்கு அப்பால் உள்ள மக்களுக்கும் கொண்டாட்டத்திற்கு ஒரு காரணமாக இருந்தது. அவர்கள் அவரை ஒரு புனித நபராகவும் உத்வேகம் மற்றும் நம்பிக்கையின் ஆதாரமாகவும் போற்றினர். அவரது புனிதர் பட்டம் அவரது வாழ்க்கையின் நீடித்த மரபு மற்றும் அவரது தன்னலமற்ற சேவை மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையின் மூலம் எண்ணற்ற நபர்களின் வாழ்க்கையில் அவர் ஏற்படுத்திய ஆழமான தாக்கத்திற்கு ஒரு சான்றாக அமைந்தது. இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட மரியா டெல் கார்மென் ரெண்டில்ஸ் மார்டினஸ் கிறிஸ்தவ நல்லொழுக்கம் மற்றும் புனிதத்தின் ஒரு மாதிரியாக தொடர்ந்து போற்றப்படுகிறார். சேவை, பணிவு மற்றும் கடவுள் பக்தி ஆகியவற்றின் முன்மாதிரியான வாழ்க்கைக்காக மதிக்கப்படுகிறார். அவரது திருநாமம் வாழ்வை மாற்றியமைக்கும் கடவுளின் கிருபையின் ஆற்றலுக்கும் மற்றவர்களின் சேவைக்காக முழு மனதுடன் தங்களை அர்ப்பணிப்பவர்களின் நீடித்த மரபுக்கும் சான்றாக நிற்கிறது. அவரது வாழ்க்கை கதை தொடர்ந்து ஊக்கமளித்து மேம்படுத்துவதால் அவர் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும் உலகில் அன்பு மற்றும் நம்பிக்கையின் மாற்றும் சக்தியின் நினைவூட்டலாகவும் இருக்கிறார்.